வணக்கம் என் கண்மணிகளே. இந்த காலத்துல எல்லோரும் அவசரமா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதும் உடனே அவங்களுக்கு பிடிச்சத பண்றாங்க.
பாட்டி தான் உங்க பெற்ற பேர்ல இருக்கிற பாசத்துல கொஞ்சம் சொல்லணும்னு நினைச்சேன்.
சாப்பாடு அப்படின்னா அது ஒரு மருந்து மாதிரி. அதை சாப்பிட்டவுடன் சில விஷயம் செய்யக்கூடாதுங்க. அதான் பாட்டி சொல்றா, கேப்பீங்கன்னு நம்பி சொல்ல போறேன்.
சாப்பிட்ட உடனே தண்ணீர் அதிகமாக குடிக்கக்கூடாது.
குட்டிஸ்கலா, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்காதீர்கள். அப்படி செய்தால் நம் உடலில் உள்ள செரிமான திரவம் நீர்த்து போகும். நீ சாப்பிட்டது அஜீரணமா மாறி பல நோய்களுக்கு காரணமாயிடும். அதனால சாப்பிட்டதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தண்ணி குடிங்களம்மா.
சாப்பிட்ட உடனே படுத்துக் கொள்ளக்கூடாது.
கண்ணுங்கலல்ல சப்பித்த உதானே பதுத்துக்க கோதட்டுதா அப்பதி பதுத்தಲೆ அமிலம் மேல வரும். அஜீரணம், நெஞ்செரிச்சல் வரும். அது மிகவும் கடினமாகிவிடும். குறைந்தது 45 நிமிட நேரம் முதல் 1 மணி நேரம் வரைக்குமேனும் நேரா உட்காந்து ஓய்வா இருங்க. அப்புறம்தான் உடம்பு நன்றாக ஜீரணமாக வேலை செய்யும்பா.
சாப்பிட்ட உடனே தேநீர், காஃபி குடிக்கக்கூடாது.
சாப்பிட்டதும் டீ காஃபி வேண்டாம். செரிமானத்துக்கு நல்லதில்ல. ஒரு 40 நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கோங்க.
அதுல கேபைன் அப்படின்னு சொல்வாங்க. அது நம்ம ஜீரணத்தையே குலுக்கிடும். அதுக்கப்புறம் முக்கியமா நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து இருக்குல்ல, அத உறிஞ்சுற சக்தியையும் குறைச்சிடும்பா. சாப்பிட்ட உடனே குடிக்க கூடாது.
சாப்பிட்ட உடனேயே ஓடி குளிக்காதே. குளிக்கும்போது இரத்த ஓட்டம் சருமத்திற்கு செல்கிறது. பிறகு செரிமானம் குறைகிறது. உடலின் வேலை குழப்பமாக இருக்கலாம். ஆகையால் சாப்பிட்ட பிறகு 30-40 நிமிடங்கள் ஓய்வெடுங்கள். பிறகு குளிப்பது நல்லது.
சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடக்கூடாது.
ஐயோ மகளே, சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடக்கூடாதுடா கண்ணா. பழம் அப்படியே சீக்கிரமா ஜீரணமாவும்.
ஆனால் நாம் ஒரு பெரிய உணவுக்கு பிறகு பழங்களை சாப்பிட்டால் நம் வயிறு வீங்கிவிடும். வாய்வு, உப்பசம் எல்லாம் வரும். நீங்கள் பழம் சாப்பிட வேண்டுமென்றால் உணவுக்கு முன் அல்லது உணவுக்கு பின் 1 மணி நேரம் கழித்து சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் உடலுக்கு நல்லது.
சாப்பிட்ட உடனே கடுமையான உடற்பயிற்சி செய்யக்கூடாது.
என் கண்மணி, சாப்பிட்ட உடனே கஷ்டப்பட்டு உடற்பயிற்சி செய்யக்கூடாது. ஓடுறதும் ஜிம்மில் வெயிட் எடுக்கிறதும் ரொம்ப தீங்கு விளைவிக்கும்.
ஜீரணத்துக்கே நேரம் தரணுமே. அதனால சாப்பிட்டதுக்கு அப்புறம் மெதுவா கொஞ்சம் நடை போறது தான் ஓகே. உடம்பே கோயில், அத கவனமா பார்த்துக்கோப்பா.
சாப்பிட்ட உடனே வயிறு இறுக்கமாக கட்டிக்கொள்ளக்கூடாது.
சாப்பிட்ட உடனே இறுக்கமான ஆடைகள், பெல்ட்கள் போன்றவற்றால் வயிற்றை இறுக்கமா கட்டுறது வயிறு சுவாசிக்க வசதியாக கஷ்டம். நல்ல செரிமானத்துக்கு அமைதியான உடம்பு முக்கியம். பாட்டி சொல்றத கேளு.
சாப்பிட்ட உடன் செய்யக்கூடிய நல்ல விஷயம்.
வாடா குழந்தை, சாப்பிட்ட உடனே ஓடி ஓடி வேலை பார்க்க வேண்டாம். அம்மா சொல்லுவாளே, மெதுவா 10-15 நிமிடம் நட போட்டுட்டா.
சாப்பிட்டதும் எல்லாரும் ஃபோன் எடுத்து உட்கார்ந்து விடுறீங்க. ஆனா சாப்பிட்ட உடனே வேற எதுவும் வேண்டாம். மெதுவா 10 முதல் 15 நிமிஷம் நடை போங்களே. அதான் ஜீரணத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் லேசா இருக்கும். நடை போறது அப்படின்னா பெரிய எக்ஸசைஸ் கிடையாது. மெதுவா அமைதியா காத்த சுவாசிச்சுக்கிட்டே போங்க. இதால உணவு நன்றாக உடம்புக்கு வேலை செய்யும். இரவு தூக்கமும் நல்லா வரும்.
என்ன குஞ்சோ, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா உங்க உடம்பு நன்றி சொல்லும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இது மாதிரி பாட்டி டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றிமா.